நைட்டு எத்தனை மணிக்கு தூங்கினாலும் காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்தால் தான் அன்னைக்கு பொழுது சுறுசுறுப்பாக போகுது. எர்லி மார்னிங் எழுந்திரிக்க முடியல, கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கிறேன்னு வைங்களேன், அன்னைக்கு பொழுது எனக்கு வந்து சுறுசுறுப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். முடிஞ்சளவு அந்த 4 மணி இல்லைன்னா 4:30க்கு எழுந்திரிச்சிக்க ட்ரை பண்ணுவேன். எழுந்திரிச்சிட்டேன் அப்படின்னா செய்கிற முதல் வேலை என்னென்னா உப்பு வழிபாடு தான். உப்பு தொட்டு கும்பிட்டுட்டு வாயில் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கொப்பளிச்சிக்கிட்டு இந்த ஆயில் மசாஜை செஞ்சுருவேன். உப்பு வச்சு வாய் கொப்பளிக்கும் பொழுது வாய் நல்லா சுத்தமாகிடும், உடம்பையும் அது இன்பில்டாக டீடாக்ஸ் பண்ணிடும். அதனால் உப்பு வச்சு வாய் கொப்பளிச்சுட்டு கொப்பளிக்கிற கேப்பில் எண்ணெய் தடவிடலாம். எண்ணெய் தடவிட்ட பிறகு வாய் கொப்பளிச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிக்கலாம். ஒரு டம்ளர்லேருந்து கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் எம்டி ஸ்டமக்கில் ஒரு டம்ளராவது தண்ணி குடிக்க பழகிக்காங்க, அது ரொம்ப நல்லது. தண்ணி குடித்த பிறகு நல்லெண்ணெய் எடுத்து வாயில் ஊற்றி கொப்பளிக்க ஆரம்பிச்சிருவேன். கொப்பளிச்சிக்கிட்டே மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். நல்லெண்ணெய் கூட சும்மா ஒரு சொட்டு அளவுக்கு, ஒரு சொட்டு நல்லெண்ணெய் அப்படின்னா ஒரு சொட்டு அளவுக்கு தண்ணி அது மாதிரி எடுத்துக்கிட்டு கையில் நல்லா தேய்ச்சிட்டு அதை அப்படியே ஃபேஸில் மசாஜ் பண்ணுறது ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு ஒரு புக்கில் படிச்சிருக்கேன். அதனால் நல்லெண்ணெய் வாய் கொப்பளிக்கும் போது இந்த ரொட்டீனை ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். வாயில் நல்லெண்ணெய் வச்சுக்கிட்டே தெரு வாசலெல்லாம் கூட்டி பெருக்கியாச்சு. கொஞ்சமாக கார்டனிங் ஒர்க், எக்ஸஸாக புல்லெல்லாம் வளர்ந்துருந்துச்சுன்னா அதை அப்படியே களைக்கட்டு வச்சு செத்தி போட்டாச்சு. இந்த ரெண்டு வேலைகளையும் பார்க்குற நேரத்தில் எண்ணெய் வாயிலே தான் இருந்துச்சு. கொப்பளிச்சிக்கிட்டே தான் மற்ற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தேன். வேலை முடிச்சாச்சு. எண்ணெயோட தன்மையும் நீர்த்து போயிடுச்சு. வாயில் எண்ணெயை ஊற்றி அதை நீர்த்து போகிற அளவுக்கு கொப்பளிக்கணும். ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து 20 நிமிஷம் வரையும் கூட கொப்பளிக்கலாம். கொப்பளிச்சு முடித்த பிறகு கீழே துப்பிட்டு அதுக்கப்புறமா ப்ரஷ் பண்ணிக்க வேண்டியது தான். பல்பொடி வச்சு தான் டெய்லி நாங்கள் எல்லாருமே பல் விளக்குறோம். இந்த பல்பொடி என் கைப்பட நானே செஞ்சுது. பல் கூச்சம் எனக்கு இருந்துச்சு, ஏற்கனவே ஒரு சில வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். அந்த பல் கூச்சம் இந்த பல்பொடி யூஸ் பண்ண ஆரம்பித்த பிறகு கம்ப்ளீட்டாக குணமாயிடுச்சு. என்னோடய ஸ்கின் கலரை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் குட்டியாக ஒரு ஃபேஸ் பேக் போட்டுட்டு குளிச்சுட்டு வந்து பூஜை ரொட்டீனை முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க, தூங்கி எழுந்தது தெரியலை, அதுக்குள்ளே மணி 6 ஆயிடுச்சு. காலையில் எழுந்தோடனே டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி ஏதாவது ஒரு கஷாயம் குடித்தா உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால இன்றைக்கி ஒரு கஷாயம் போட்டாச்சு. Thanks to universe.